ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபைனலி பிரைம் டைம் சீரியலில் மேரேஜ் முடிஞ்சிருக்கு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக சன் டிவியில் 7 o'clock ஸ்லாட்டில் போயிட்டு இருக்கா அன்னம் சீரியல். இந்த சீரியலில் ரொம்ப நாளாக இந்த வெட்டிங் ரிசப்ஷன் ட்ராக்கே வந்து போயிட்டு இருக்கு. இன்னும் பொழுது வெடிகிற மாதிரியே காட்டல. பட் ஷூட்டிங் வந்து முடிஞ்சு அதுக்கப்புறமே வந்துட்டு, அதாவது போஸ்ட் மேரேஜ் ஷூட்டே வந்து நடந்துட்டு இருக்கு. இதில் அன்னம் அண்ட் சரவணனுடைய மேரேஜ் நோக்கி தான் போயிட்டு இருக்கு. பட் மேரேஜ் வந்து கண்டிப்பாக அன்னம்க்கும் சரவணனுக்கும் ஆக போகிறது இல்லை. அன்னம் வந்து கார்த்தியை தான் மேரேஜ் பண்ணிக்க போகிற மாதிரி கதை வந்து வரப்போகுது. இந்த மாதிரி ஆல்ரெடி இதே சேம் டேரக்டர் வானத்தை போல சீரியலுமே பண்ணியிருக்காங்க, பேரெல்லாம் மாற்றி. அதுவுமே வந்து ஒரு ஹிட்டு தான் கொடுத்துச்சு அந்த சீரியலுமே. இப்போ அதை தொடர்ந்து அன்னம் சீரியலும் பேர் மாறப்போகுது. அண்ட் அது எப்படி மாறப்போகுது அப்படின்றத ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. அண்ட் அந்த மேரேஜ் முடிஞ்ச கையோட அவங்க வந்து ஷூட்டிங் போனாங்க இல்லையா, அந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா அவங்க கழுத்தில் தாலி அண்ட் நெத்தியில் குங்குமம்லாம் இருக்க மாதிரி சில ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ்லாம் 2 டேஸ் பேக்கே வந்துட்டு ஷேர் ஆச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு வாரம் 2 வாரம் கூட இழுப்பாங்க போல இந்த மேரேஜ் முடியறதுக்கு. So lots of twist and டர்ன்ஸோட move ஆகிட்டு இருக்கு அன்னமுடைய மேரேஜ் ட்ராக். ஸோ எனக்கு தெரிஞ்சு அன்னம் அண்ட் கார்த்திகோட மேரேஜ் தான் நடக்க போகுது. உங்களோட ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.